ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி டீ கடை கஜடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கஜடாவில் நம்ம முட்டை சேர்க்க போகிறது கிடையாது. முட்டை சேர்க்காம தயிர் சேர்க்காம இந்த கஜடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் கஜடா நல்லா அழகாக பூ மாதிரி வெடித்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டீ டைமுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. ஒரு கப்பு சுகர் எடுத்திருக்கேன், ஒரு 4 ஏலக்காய். இதை வந்து நம்ம நைஸ் பவுடரை அரைச்சிக்கலாம். ஒரு கப்பு சுகருனா 2 கப்பு மைதா சேர்க்கணும். சுகர் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. சுகர் அந்த பவுலில் போட்டு இப்போது இதில் ஒரு 1/4 ஸ்பூனு உப்பு, 1/4 ஸ்பூனு சோட்டா மாவு. இட்லிக்கு போடுறோம் இல்லையா, ஆப்ப மாவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாவு தான் போட்டுட்டு ஒரு 3/4 கப்பு பால். இது பால் ஜில்லுன்னு தான் இருக்குது. ஃப்ரிட்ஜிலேருந்து நான் அப்படியே தான் எடுத்து ஊற்றுறேன், காய்ச்சாத பால். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சுகரெல்லாம் நல்லா கரைஞ்சிடட்டும். சுகர் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு கப்பு மைதா ஃபஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு கப்பு மைதா சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு கப்பு மைதா. நான் சொல்லியிருக்க அளவில் செஞ்சாலே கரெக்டாக வரும் இந்த கஜடா. நல்லா கெட்டியாக ஆகுது பாருங்கள். இப்போது இதில் 1/4 கிண்ணம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இப்போ இதை அப்படியே நம்ம இந்த விஸ்கிலே கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். விஸ்கில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இதில் ஒரு ஸ்பூனு அரிசி மாவு, ஒரு ஸ்பூனு ரவை கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா இடமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர் நம்ம ஊற வச்சு அப்படியே வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் புளிச்சு வரும். இந்த அளவுக்கு மாவு திக்னஸ் இருக்கணும். ஊறினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஒரு ஆஃப் அன் ஹவராவது இந்த மாவை ஊற வச்சாதான் கொஞ்சம் நல்லா வரும். நான் ஒரு 4 ஹவர் ஊற வச்சுருக்கேன். மாவு பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம கெஜடா போட்டு எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணியில் தொட்டு இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து நம்ம எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் போட போகிறோம். இந்த மாதிரி சின்ன சைஸாகவே உருண்டையை போடுங்க. வீட்டில் செய்கிறது டீ கடையில் தான் நல்லா ஒரு கை உள்ளங்கை அளவுக்கு போடுவாங்க. இதுவே கொஞ்சம் நல்லா பெருசாகி உப்பி வருது. நான் போடுறது வந்து ஒரு லெமன் சைஸ், ஒரு பெரிய லெமன் சைஸ் தான் நான் இந்த உருண்டையை போடுறேன். போட்டு இப்போ அதை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம திருப்பி திருப்பி விட்டுறணும். விட்டால் அழகாக அதுவே வெடித்து வந்துடுது. இதில் நம்ம கத்தி வச்சுலாம் கட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. போடும்போது சாஃப்டாக கடாயில் இருக்கிற வரைக்கும் சாஃப்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது. கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறமா கிறிஸ்பியாக ஆகுது. அந்த பிளாக்காக இருக்கிறது வந்து போட்டு கொஞ்ச நேரம் விட்ட உடனே அந்த அடியில் திருப்புறத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கருத்து போன மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஸ்லோவ்லேயே வைங்க. மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான் நல்லா உள்ளேயும் வெந்து வரும். ஹையில் வச்சுட்டா மேலே வெந்துடும், உள்ளே வந்து வெந்திருக்காது, மாவாகவே இருக்கும். கெஜடா போட்டு எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக பூ மாதிரி அழகாக நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இப்போ டீ கடையில் இந்த கஜடா எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.